ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி இரண்டு குடங்கள். முன்பொரு காலத்தில் ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்துல பாலுங்கிற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு அவரோட தோட்டம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு முறையும் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து செடிகளுக்கு ஊத்துவாரு. பாலுக்கிட்ட ரெண்டு குடம் இருந்துச்சு. அத கம்பியில கட்டி தோல்ல தூக்கி கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்து வருவாரு. அந்த ரெண்டு குடத்துல ஒரு குடத்துல சிறிய பிளவு இருந்துச்சு. உடைஞ்ச குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு போகும்போது பாதி தண்ணி கீழே சிந்திடும். உடையாத குடம் முழு தண்ணியையும் தோட்டத்திற்கு கொண்டு போகும். அது உடைஞ்ச குடத்துக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு. உடைஞ்ச குடம் பாலுவை பார்த்து, பாலு, என்ன மன்னிச்சிரு, நான் உனக்கு உதவி செய்ய முடியல, என்னால பாதி தண்ணியை மட்டுமே கொண்டு வர முடியுது அப்படின்னு சொல்லுச்சு.
அதை கேட்ட பாலு சிரிக்க ஆரம்பிச்சான்.
பாலு பானையை பார்த்து, நீ உபயோகமற்றவன் அல்ல, அங்கே பாரு, வீடு வரைக்கும் வழியில எவ்வளவு மலர்கள் பூத்திருக்குன்னு பாரு, இதெல்லாம் நீ சிந்திய தண்ணீரால் விளைந்தவைன்னு சொன்னான். மற்ற குடம் முழு தண்ணியையும் கொண்டு வரலாம், ஆனா அதால இந்த அழகை உருவாக்க முடியல. உன்னோட குறைதான் இவ்வளவு பெரிய அழகை உருவாக்கி இருக்குன்னு பாலு சொன்னான். உடஞ்ச குடம் அதோட சிறிய பிழையால உருவான பெரிய அழகை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குச்சு. பாடம்: நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட அழகும் சிறப்பும் கொண்டவர்களே. Thank you friends.